அய்யப்பன் எவ்வாறு சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தார் என்று தெரியுமா? மகிஷாசுரன் என்ற அரக்கனை துர்காதேவி தோற்கடித்த பிறகு மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி தேவர்களை பழிவாங்குவதற்காக கடுமையான தவம் செய்து பிரம்மாவிடம் ஒரு வரம் கேட்டாள். இரண்டு ஆண் தெய்வங்களுக்கு குழந்தை பிறக்க முடியாது என்பதால் அது சாத்தியமற்றது என்று நினைத்து சிவன் மற்றும் விஷ்ணு இருவருக்கும் பிறந்த குழந்தையால் மட்டுமே மரணம் நிகழ வேண்டும் என்று வரமாக வாங்கினாள். பிரம்மா அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். மகிஷி மனிதர்களையும் கடவுள்களையும் பயமுறுத்தத் தொடங்கினார். விஷ்ணு முன்பு மற்றொரு அசுரனான பஸ்மாசுரனை தோற்கடிக்க மோகினி அவதாரம் எடுத்திருந்தார். மேலும் தேவர்களுக்கு உதவ சமுத்திரத்தின் நிகழ்விலும் பங்கேற்றார். மீண்டும் பெண் வடிவத்தில் மோகினி அவதாரம் எடுத்து சிவனை வசீகரித்தார். அவர்கள் இணைந்து ஐயப்பனை உருவாக்கினார்கள். சிவன் மற்றும் விஷ்ணு இருவரின் ஒருங்கிணைந்த சக்திகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஐயப்பன் மகிஷியை எதிர்கொள்ள சரியான போர்வீரனாக இருந்தார். இறுதியில்.